என் தங்கமே உன் அப்பன் கருப்பன் என்று உன் முன்னால் உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற செய்தி கேட்கும் முன்னமே பதற்றமடையாதே உண்மை என்னவென்று தெரிந்து கொண்ட பிறகு நிச்சயமாக என் பிள்ளைக்கு மனதில் தெளிவு வந்துவிடும் என் குழந்தையே உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த கருப்பன் உன்னை தொடர்கின்ற இந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களை நான் பலமுறை எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன் எப்படி நல்லது சொல்லும் பொழுது சந்தோஷம் வந்ததோ அதுபோல தீமையான விஷயங்களை பற்றி பேசும் பொழுதும் அதை என்னவென்று கேட்க வேண்டும் வாழ்க்கையின் பக்கங்கள் இரண்டு நல்லது கெட்டது நல்லதை ஏற்றுக்கொள்ள தெரிந்த மனிதர்களுக்கு தீமையை ஏற்றுக்கொள்ள மனம் வந்து விடுவது கிடையாது உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா ஒருவரிடம் அவரை பற்றிய நல்லதை எல்லாம் சொல்லி பாராட்டும் பொழுது சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார்கள் அதற்கு ஒரு மறுப்பும் சொல்லிவிட மாட்டார்கள் அதே நேரம் அவர்கள் பக்கம் இருக்கின்ற தவறை ஒருமுறை நீ சுட்டி நிச்சயமாக அந்த தவறை அவர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இதுதான் இவர்களின் உடைய இயல்பாகவே இருந்து கொண்டிருக்கின்றது இது போன்ற நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் நின்று என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் கருப்பன் உனக்காகத்தான் வருகின்றேன் உன்னோடு பேசிவிடத்தான் வருகின்றேன் உன் மனதில் இருக்கும் எண்ணங்களை நான் வெளிக்கொண்டு வரத்தான் வருகின்றேன் உன்னை சுற்றி சுற்றி என்ன நடக்கிறதோ உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறதோ அதை எல்லாவற்றையுமே உனக்கு சரியாக உணர்த்தி விடத்தான் நான் வருகின்றேன் இத்தனை காலம் இத்தனை நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ கலங்கியது எல்லாம் போதும் இனிமேல் கருப்பன் இருக்கிறேன் என்ற ஒற்றை நம்பிக்கையோடு அடுத்த அடியை எடுத்துவை உன்னை சறுக்களில் சறுக்கிவிட நினைப்பவர்களை எல்லாம் நான் ஒரு கை பார்த்து விடுவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய் என் குழந்தையே உன்னுடைய வீட்டின் தண்ணீர் தொட்டியில் ஒரு விஷயத்தை கலந்து விட்டார்கள் இந்த தீய மனிதர்கள் அவர்கள் கலந்தது என்ன அதனால் உன் வாழ்க்கையில் நடப்பது என்ன இது உன் குடும்பத்தை எப்படி பாதிக்கப் போகிறது இந்த பாதிப்புகள் உனக்கு என்னவெல்லாம் உருவாக்கப் போகிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் கருப்பா உன்னையே நம்பி இருக்கின்றேன் நீ சொல்கின்ற வார்த்தைகளில் என் வாழ்க்கையை நான் அடக்கி வைத்திருக்கின்றேன் நீ இப்படி சொன்னால் நான் எங்கு செல்வது குடிக்கின்ற நீரில் கூட பிரச்சனை என்றால் நான் எப்படித்தான் தண்ணீரை கூட நிம்மதியாக கொடுக்க முடியும் அதை எப்படி நான் அருந்த முடியும் என்று நீ எனக்கு சொல்வாயா நீ இன்று இந்த குழப்பத்தை எனக்கு தீர்க்கவில்லை என்றால் என் மன நிம்மதியை போய்விடும் என்று நீ யோசிக்கிறாய் என் பிள்ளையை ஒரு பிரச்சனையை சொல்ல தெரிந்த உன் அப்பனுக்கு அதற்கான தீர்வையும் சொல்லிவிட தெரியும் அதனால் என்னவென்றும் ஏதுவென்றும் கருப்பனின் வார்த்தைகளை முழுமையாக கேட்டு நீ தெரிந்து கொண்டால் அது போதும் உன்னை சூழ்ந்து வந்து இந்த மனிதர்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றிலுமே ஏதாவது ஒரு விஷயம் நிச்சயமாக மறைந்து கிடக்கத்தான் செய்கின்றது ஏதாவது ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உன்னை வேதனைப்படுத்தத்தான் செய்கின்றது யாருமே இங்கு இன்னொருவர் நன்றாக இருப்பதை பார்த்து மனம் சந்தோஷப்படுவதில்லை யாருமே இங்கு இன்னொருவர் மகிழ்ச்சியோடு புன்னகைப்பதைக் கண்டு மன அடைவதில்லை மாறாக மற்றவர்களின் சந்தோஷம் இவர்களுக்கு வேதனை மற்றவர்களினுடைய கவலைதான் இவர்களுக்கு சந்தோஷம் என்ற மனநிலையோடுதான் இங்கு எல்லோருமே இருக்கின்றார்கள் பொறாமை எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் எப்பொழுதும் பொறாமை என்ற ஒன்றையே தனக்குள் தூக்கி சுமக்கின்ற இந்த மனிதர்களை ஒரு காலமும் நீ விட்டுவிட முடியாதல்லவா நம்மை தொடர்கின்ற விஷயங்களினாலும் இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற விஷயங்களினாலும் நாம் எப்பொழுதுமே மனதளவில் எந்த ஒரு பாதிப்பிற்கும் ஆளாகிவிடக் கூடாது நமக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நாம் நிச்சயமாக கவனிக்கத்தான் வேண்டும் நமக்கு இது நாள் வரையிலும் பட்ட வேதனைகளும் துன்பங்களும் போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு குவிந்து கிடக்கின்றது அதனால் இதற்கு மேலும் எந்த ஒரு பிரச்சனைகளையும் நீ தூக்கி சுமக்காதே அதே நேரம் வருகின்ற பிரச்சனைகளையும் நீ உடனடியாக தீர்த்துவிட்டு அதிலிருந்து வெளியேற முயற்சி செய்ய வேண்டுமே தவிர ஒருபோதும் பிரச்சனை என்ற ஒன்றை உன் வாழ்க்கையாக நீ மாற்றிவிடாதே இந்த கருப்பன் அதனால் தான் இன்று உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல நினைக்கின்றேன் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் அவ்வப்பொழுது அவரவர் மனதில் என்னென்ன எண்ணங்கள் தோன்றுகிறதோ அதையெல்லாம் சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள் கடைசியில் குழம்புவது நீயாகத்தான் இருப்பாய் கடைசியில் குழம்பி தவிப்பது நீயாகத்தான் இருப்பாய் எந்த விஷயங்களிலும் பதில் கிடைக்காமல் நீதான் அங்கே வருந்தி கொண்டிருப்பாய் அதனால் இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ளும் நேரம் என் பிள்ளை உனக்காக நான் வருகின்ற இந்த காலத்தை நீ எப்பொழுதும் சரியாக கவனித்து விட்டால் அது போதும் நடந்து முடிந்தது எல்லாமுமே இங்கு முடிந்ததாகவே இருக்கட்டும் நடக்கக்கூடியது எல்லாமுமே இங்கு நடக்கக்கூடியதாகவே இருக்கட்டும் கருப்பன் என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு எல்லாவற்றையுமே எடுத்துச் சொல்லும் காலம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் நான் சரியாக நடத்தி முடித்து விடுவேன் என்பதுதான் உண்மை என் குழந்தையே நாள் வரையிலுமே உன் வீட்டில் நடக்கின்ற சில அசம்பாவிதங்கள் உன் மனதில் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துகிறதா சிறு குழந்தைகளுக்கு ஏதாவது வயிற்று பிரச்சனை என்றாலும் அவர்களை ஓயாமல் அழுது கொண்டிருந்தாலும் அவர்களின் உடலில் ஏதோ ஒரு பிரச்சனை என்பதனை நீ தெரிந்து கொள்கிறாய் அல்லவா அதுபோலத்தானே பெரியவர்களுக்கும் மனநிலையும் சரி உடல்நிலையும் சரி பாதிப்படையும் பொழுது அதனை நாம் சற்று உன்னிப்பாகத்தான் கவனிக்க வேண்டும் என் நேரமும் ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்கொண்டே இருக்கிறது என்றால் அதற்கு பின்னால் ஏதோ ஒன்று இயங்கிக் கொண்டிருப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் அதற்கு பின்னால் ஏதோ ஒரு விஷயம் நடந்து கொண்டிருப்பதையும் ஏதோ ஒரு விஷயம் உன் வாழ்க்கையை ஆட்டி படைத்து கொண்டிருப்பதையோ நீ நிச்சயமாக உணரத்தான் வேண்டும் இதுவெல்லாமும் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை பதம் பார்த்து விடாமல் உனக்கு நல்லதை நடத்திவிட நீ துணிந்து நின்றால் அது போதும் உனக்கென்ற எண்ணாலும் நான் இருக்கும் இந்த நேரத்தை நிச்சயமாக உன்னால் சரியாக கணித்து விட முடியும் உனக்கென்று நான் வரும் இந்த அர்ச்சயத்தை நிச்சயமாக உன்னால் என்னவென்று மீட்டெடுக்க முடியும் எத்தனையோ விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் இருந்த மிகப்பெரிய நம்பிக்கைகளை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றே சொல்ல வேண்டும் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்ற உன்னுடைய குழப்பங்கள் எல்லாமுமே தீர்ந்து உனக்கு மிகச் புரிதலும் கிடைக்க வேண்டும் உடல்நிலை சரியில்லாமல் போகிறது மனநிலை சரியில்லாமல் போகிறது என்றவுடன் நமக்கு வேண்டாத ஒருவரை பார்த்து நாம் என்ன நினைக்கிறோம் இவர்கள் நமக்கு ஏதோ செய்வினைகளை செய்து விட்டார்கள் போல அதனால்தான் நம்மால் எந்த ஒரு செயலிலும் அடுத்த அடி எடுத்து வைக்க முடிவதில்லை எதிலுமே நம்முடைய கவனத்தை சரியாக கொடுக்க முடியவில்லை என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கி விடுகின்றாய் இப்படி கலங்கும் பொழுது உனக்கு மனதில் தோன்றுகின்ற எண்ணங்கள் பய உணர்வை உருவாக்கி விடுகிறது ஒருவர் நமக்கு செய்வினை செய்கிறார் என்றால் அது என்ன சாதாரணமான காரியமா அதற்கு அவர்கள் எவ்வளவு ரூபாய் செலவு செய்திருக்க வேண்டும் அதற்காக அவர்கள் எத்தனை மெனக்கெட்டிருக்க இருக்க வேண்டும் ஒருவரை அழிப்பது என்பது என்ன அவ்வளவு எளிதில் நடக்கக்கூடிய காரியம் இல்லை அல்லவா இது போன்ற ஒரு விஷயம் என் வாழ்க்கையில் நடக்கும் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லையே என்று என் பிள்ளை நீ யோசிக்கிறாய் அல்லவா நிச்சயமாக உன்னுடைய இந்த யோசனைகளுக்கெல்லாம் பதில் கிடைக்க வேண்டிய நேரம் உன்னுடைய இந்த யோசனைகள் எல்லாம் சரியான பதிலை உனக்கு தேடி கொடுக்க வேண்டிய நேரம் கருப்பன் சொன்ன வார்த்தைகளின்படி உன் வீட்டில் ஏதோ ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது அதனால் உனக்கு கஷ்டம் வருகிறது உன் வீட்டு தண்ணீரில் எதையோ கலந்து விட்டார்கள் என்று யார் சொன்னாலும் நீ நம்பி விடுவாயா என்ன என் பிள்ளையை அப்படியே கலந்து விடுவதாக இருந்தாலும் அந்த அளவிற்கு துணிச்சலும் தைரியமும் யாருக்கு இருக்கிறது அதை செய்யத்தான் இந்த கருப்பன் நானும் அனுமதித்து விட ஆனால் உன் வீட்டு தண்ணீர் இருக்கின்ற தொட்டி சுத்தமில்லை என்பதனை கருப்பன் கண்டுகொண்டே அங்கு புழுக்களும் பூச்சிகளும் கரைகளும் அதிகமாக இருக்கின்றது அதனால் முதலில் அதை சுத்தப்படுத்திவிட்டு விட்டு அதன் பிறகும் உனக்கு பிரச்சனைகள் வருகிறதா என்று சத்து சிந்தித்துப்பார் என் குழந்தையே சிறு குழந்தைகள் இருக்கும் இல்லத்தில் இதையெல்லாம் கவனிப்புகள் அதிகமாக இருக்க வேண்டும் நாம் எப்பொழுதுமே சோம்பேறித்தனமாக இருந்து கொண்டு தண்ணீர் வந்தால் பிடித்து விடலாம் என்ற எண்ணத்தோடு மட்டும் இருக்கலாமா அதை ஊற்றுகின்ற பாத்திரம் எப்படி இருக்கிறது என்று பார்க்க வேண்டாமா என் குழந்தைக்கு பால் திரிந்து போகிறது என்றால் பாலை மட்டும் குறை சொல்ல முடியாது பால் ஊற்றுகின்ற பாத்திரம் சுத்தமானதாக இருக்க வேண்டும் அப்படி இல்லை என்றால் சுத்தமான பால் கூட திரிந்துதான் போகும் என்பதனை மறந்து விடாதே அதனால் சென்று சேர்கின்ற இடமும் சுத்தமானதாக இருக்க வேண்டும் அப்படி இருந்தால் மட்டும்தான் அது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது கருப்பன் சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா என் குழந்தையே இது தண்ணீர் மட்டுமல்ல எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே அப்படியே கிடப்பில் போட்டு விடாதே அடிக்கடி எடுத்து வைத்து அதனை சுத்தம் செய்து வைப்பதுதான் நல்லது உன் வீட்டில் எதிர்மறையான விஷயங்கள் நுழைவதற்கு இதுவும் ஒரு காரணம் நான் என்ன சொல்கிறேன் என்று உனக்கு புரிகிறதா உன் இல்லத்தை நோக்கி ஒரு செய்வினை வருகிறது என்றால் அந்த செய்வினை தங்குவதற்கு இடம் கொடுப்பது நீதான் அந்த செய்வினை உன் வீட்டில் தங்கி இருக்க வேண்டும் என்றால் உன் வீட்டில் எதிர்மறையான விஷயங்கள் இருக்க வேண்டும் எதிர்மறையான விஷயங்கள் எங்கிருந்து தோன்றும் தெரியுமா இது போன்ற தூசுக்களில் இருந்தும் அழுக்கடைந்த இடங்களிலும் இருந்துதான் எதிர்மறையான விஷயங்கள் தோன்றும் வீட்டில் ஒட்டடை எடுக்கக்கூடாது கூடாது வீட்டின் மூளை முடுக்குகளில் எல்லாம் குப்பைகளை போடக்கூடாது உடைந்து போன பொருட்கள் இருக்கக்கூடாது என்பதனை எல்லாம் நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து வைத்திருக்க வேண்டும் இதையெல்லாம் சொல்வதற்கு என்ன காரணம் உன் வீட்டில் குப்பை இருந்தால் எனக்கென்ன என்று போய்விடலாமே எதனால் இதையெல்லாம் உனக்கு எடுத்துச் சொல்ல வருகிறேன் அப்படியானால் அதற்கு முக்கியமான காரணம் உன் வீட்டு மூளை முடுக்குகளில் இருக்கின்ற குப்பைகள் எல்லாமுமே அங்கு எதிர்மறையான விஷயங்களை தங்க வைக்கின்ற மிக முக்கியமான இடம் முதலாவது இடம் என்றே சொல்லலாம் அப்படி இருக்கும் பொழுது நீ உன் வீட்டை சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்திருந்து அங்கே நல்ல தண்ணீரை தெளித்து மூளை முடுக்குகளில் எல்லாம் எதிர்மறையான விஷயங்கள் இல்லாமல் பார்த்து ஆனால் அந்த இடத்தில் எந்த தீமைகளும் நெருங்காது அப்படி இருக்கும் பொழுது உனக்கென நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் தீமைகளை நெருங்க விடாமல் இதையெல்லாம் சுத்தமாக வைத்திருந்தாலே போதும் உன் வீட்டு தண்ணீர் தொட்டியானாலும் சரி எந்த இடத்திலானாலும் சரி குப்பைகள் தேங்காமல் நீ பார்த்துக்கொள் என் பிள்ளையே அது நீயே உனக்கு வைக்கின்ற செய்வினையாக மாறிவிடும் என்பதனை முதலில் புரிந்து கொள் எல்லா நேரத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கை ஏதாவது ஒன்றை சரியாக சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறது ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை தேடி வருகின்றது அப்படி இருக்கும் பொழுது அதை நீ ஏதாவது ஒரு மனநிலையில் சரியாக பெற்று கொண்டாயானால் அது உனக்கு நல்லதை கொடுக்கும் அல்லவா அது உனக்கு நல்ல நம்பிக்கையை கொடுக்கும் அல்லவா எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்தும் உன்னை மீட்டு கொடுக்கும் அல்லவா என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொண்டாயானால் அதிலிருந்து இந்த வாழ்க்கை உனக்கு நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் அதிலிருந்து நீ விரும்பிய மாற்றத்தை உனக்கு எப்பொழுதுமே கொடுக்க வேண்டும் கருப்பன் என்ற ஒருவன் உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு செய்வினைகளாவது தீ வினைகளாவது இதையெல்லாம் நாம் விரட்டி அடித்து விடலாம் ஆனால் அதற்கு முன்பாக நீ உன்னுடைய மனநிலையை சரியாக வைத்திருக்க வேண்டும் உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற எண்ணங்களை நீ தெளிவாக வைத்திருக்க வேண்டும் உனக்கென்று எதை நடத்துவதாக இருந்தாலும் உன் கருப்பன் சரியாக உனக்கு நடத்தி கொடுக்கும் இந்த நேரம் அத்தனையிலும் உனக்கு வெற்றி கிடைப்பதை நீ எப்பொழுதுமே உறுதியாக புரிந்து கொண்டால் அது போதும் என் பிள்ளையை மனநிறைவான விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது மன விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க காத்து அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற தீவினைகளை நுழைய விடாமல் நீ தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள் இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட வேதனைகளுக்கெல்லாம் சரியான பலன்கள் உனக்கு கிடைக்க வேண்டும் நீ அனுபவித்த துன்பங்களுக்கெல்லாம் உனக்கு சரியான மன நிறைவு எப்பொழுதுமே கிடைக்க வேண்டும் என்றுமே என்றென்றுமே இந்த கருப்பன் உனக்காக வந்து நிற்கிற இந்த நேரங்களை நீ உன் வசமாக்கி விட துணிந்து நின்றாயானால் உன் வீட்டிற்குள் தீய விஷயங்கள் ஒருபோதும் நுழைந்து விட அனுமதி இல்லை என்பதனை நீ மறந்து விடாது உனக்கான நேரம் உனக்கான வாழ்க்கை என்று இவை அத்தனையுமே இனி உன்னை நெறிப்படுத்தத்தான் போகின்றது உன்னை சுற்றி வரும் நேரம் உனக்கு எல்லாவற்றையும் கடந்துவிட்ட ஒரு மகிழ்ச்சியை நீ உறுதியாக பெற்று கொள்ளத்தான் போகின்ற எதற்காகவும் நாம் தயங்கக்கூடாது எதற்காகவும் இந்த வாழ்க்கையை நாம் விட்டுவிடக்கூடாது நமக்கென யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பதில் நாம் எப்பொழுதும் தெளிவோடு இருக்க வேண்டும் நம்மை சுற்றி நடப்பதையெல்லாம் நாம் எப்பொழுதுமே சரியாக கண்டுகொள்ள வேண்டும் நான் இருக்கும் காலம் உனக்கு எப்படிப்பட்ட தீமைகளை யார் நடத்துவதாக இருந்தாலும் அவர்களுக்கான சரியான பாடத்தை நான் நிச்சயமாக சொல்லி கொடுப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது நிறைவான எண்ணங்களும் நிறைவான சிந்தனைகளும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும் எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் நம்பிக்கைகளை உனக்கு எப்பொழுதுமே சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் எத்தனை விஷயங்கள் உன்னை பாடாய்ப்படுத்தி எடுத்தது என்பதனை நான் அறிவேன் எத்தனை விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் துன்பங்களை கொடுத்தது என்று நான் அறிவேன் அப்படி இருக்கும் பொழுது இனியாவது இதையெல்லாம் எதிர்கொண்டு இனியாவது இதில் இருக்கின்ற உண்மைகளை எல்லாம் புரிந்து கொண்டு உன்னுடைய நம்பிக்கையை என் மீது செலுத்து என் பிள்ளையை தண்ணீர் ஒருவேளை யாரோ எதையோ கலந்திருப்பார்களோ என்பது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் வருகிறது என்றால் ஒன்றும் பிரச்சனை இல்லை உடனடியாக சுத்தம் செய்துவிட்டு புதிதுபடுத்து என் பிள்ளையே யாரும் அதற்குள் செல்லாதபடி நீ பார்த்து கொள்ள வேண்டும் உன் வீட்டிற்கு யார் வந்தாலும் சரி தண்ணீரை நீதான் அவர்களுக்கு கொண்டு கொடுக்க வேண்டுமே தவிர அவர்களை உள்ளே நுழைந்து தண்ணீரை கொடுக்கும்படி நீ செய்யாதே அவர்கள் எதிலுமே கை வைக்கும்படி நீ அனுமதி கொடுக்காது வீட்டில் உள்ளவர்களும் உனக்கு சொந்தங்களோ பந்தங்களோ என்று எல்லோரையுமே நீ சற்று கவனித்துதான் அனுமதிக்க வேண்டும் ஏனென்றால் எல்லோருடைய எண்ணங்களும் ஒன்று போல இருப்பதில்லை எல்லோருமே எந்த ஒரு விஷயத்தையும் ஒன்று போல யோசிப்பது கிடையாது யார் எப்படிப்பட்ட மனநிலையை எப்படி மாற்றுவார்கள் என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நாம் எந்த நேரத்திலும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும் உன்னைச் சுற்றிலும் நான் இருக்கும் இந்த காரணத்தினால் உனக்கு வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் எடுத்துச் சொல்லிவிட்டேன் இனிமேல் எதற்குமே அஞ்சாமலிரு இனி எதற்குமே என் பிள்ளை கலங்காமலிரு உன்னை நான் எப்பொழுதுமே நல்வழிப்படுத்துவேன் உனக்கு வருகின்ற துன்பங்களை எப்பொழுதுமே உனக்கு நான் அடையாளப்படுத்துவேன் இனி என்றும் என்றென்றும் நான் இருக்கும் இந்த தருணம் உனக்கு நல்ல மாற்றத்தை நிச்சயமாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள் கருப்பன் என்னவெல்லாம் உன் வாழ்க்கையை நடத்த நினைக்கின்றேனோ கருப்பன் எந்த விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் சாதித்து கொடுக்க நினைக்கின்றேனோ அதை எல்லாவற்றையும் அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கு கொடுத்து விட நான் வந்து கொண்டிருக்கின்றேன் என் பிள்ளையே ஒரு சந்தேகம் வந்துவிட்டது என்றால் அந்த சந்தேகத்தை தீர்ப்பது நல்லது தானே நமக்கு யாராவது எதையாவது செய்து வைத்திருப்பார்களோ என்பதை போன்ற எண்ணத்தை முதலில் உனக்குள் இருந்து நீக்கு அப்படியே உனக்கு சந்தேகம் வரும் வருஷத்தில் அதை நீ சுத்தப்படுத்து இவ்வளவுதான் வேறு எந்த கலக்கமும் உனக்கு தேவையில்லை என் பிள்ளையை வீட்டிற்கு வருகின்றவர்கள் எப்படிப்பட்ட மனநிலையில் வருவார்கள் என்று சொல்லிவிட முடியாது உன்னோடு சண்டையிடவோ பிரச்சனைகள் செய்கின்ற மனப்பக்குவத்திலோ யாரேனும் வந்திருந்தாலும் சரி உடனடியாக நீ அருந்துவதற்கு தண்ணீர் கொடு அவருடைய மனது அமைதியாகி அந்த நேரத்தில் உன்னை பற்றி அவர்கள் நினைத்த கெடுதலான விஷயங்களும் நல்ல விஷயங்களாக மாறிவிடும் இது போன்ற நிலையை உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ உன் கைக்குள் வைத்துக்கொள் எந்த நிலையிலும் யாருடைய மனதையும் நீ காயப்படுத்தி விடாதே அவர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் சரி அதையெல்லாம் எண்ணி ஒருபோதும் நீ கலங்கி விடாதே உன்னை என்றுமே இந்த கருப்பன் தன் பிள்ளையாக நினைத்து உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் இந்த நேரம் அத்தனையிலும் என் பிள்ளை நீ சரியான மனநிலையோடு இருந்து விட்டால் அது போதும் இனி எல்லாவற்றிற்கும் உனக்கு சேர்த்து வைத்த விஷயங்களும் உனக்கு சேர்த்து வைத்த நம்பிக்கைகளும் நிச்சயமாக உனக்கு தெளிவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது இதுவரையிலும் என் பிள்ளை பட்ட பாடுகள் எல்லாம் போதும் இனி எதற்காகவும் நீ வருந்தி நிற்க வேண்டாம் என்பதனை உணர்ந்து கொள் எந்த இடத்திலும் என் பிள்ளை கலங்கி நிற்க வேண்டாம் இனி இந்த கருப்பணி அருளோடு உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்களை நீ கண்கூடாக காணத்தான் போகின்ற எப்பேற்பட்ட சூழ்நிலையையும் அப்பன் உனக்கு நடத்தி கொடுக்கும் காலம் இனி எதற்குமே நீ கலங்காதே கருப்பன் முன்னின்று உனக்கு எதையும் சொல்வேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும் இத்தனை காலமும் நீ பட்டது எல்லாம் போதும் என்றுதான் கருப்பன் உனக்கு இதையெல்லாம் சொல்லி கொண்டிருக்கின்றேன் யார் எதை சொல்கிறார்கள் மற்றவர்கள் எந்த விஷயத்தை செய்கிறார்கள் என்று எல்லாம் எண்ணி வருந்தாதே இனி உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்று சந்தோஷப்படு உனக்கானவற்றையெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு தரும் என்பதனை நீ பெருமகிழ்ச்சியோடு எதிர்கொள் அத்தனையும் உன் வெற்றியை நிறைவாக எடுத்துச் சொல்லட்டும் கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளை கலங்காமல் எதையுமே நீ துணிவோடு சாதிக்க முன்னேறிவா நிச்சயமாக உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க நான் வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய் நான் ஏற்படுத்துகின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றும் இனி உந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுத்து உன்னை அடுத்த கட்டத்தைக்கு நிச்சயமாக அழைத்துச் செல்லும் பயமுறுத்துபவர்கள் பயமுறுத்தி கொண்டுதான் இருப்பார்கள் வினைகள் என்று எதுவும் உன்னை நெருங்குவது கிடையாது அப்படி நெருங்குவதாக இருந்தாலும் இந்த கருப்பன் ஒருபோதும் அதற்கு அனுமதி கொடுப்பது கிடையாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் நான் இருந்து தரும் அதை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொண்டால் போதுமல்லவா உனக்கு விரும்பியபடியே எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கை சரியாக கொடுப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய் இனி எந்த நிலையிலும் என் பிள்ளைக்கென நான் தரக்கூடிய விஷயங்கள் உன்னை கலங்கடிக்காமல் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் நம்பிக்கையோடு இரு என்றுமே உனக்கு நல்லதே நடக்கும் என் தங்கமே இந்த கருப்பணின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கு முனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்